Welcome back to Aanmeega Thuli channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவை. கல்லுப்பு, நான்கு உடையாத கிராம்பு, ஒரு எலும்பிச்சை பழம், புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. மூன்று பொருட்கள் மட்டுமே வைத்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இது. இப்போ நான் சொல்கிற மாதிரியே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து உங்கள் வீட்டில் வைக்கும்போது மூன்று நாட்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நம்ம இந்த வழிபாடு செய்ய பயன்படுத்தும் மூன்று பொருட்களுமே மிக மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். இப்போ முதல்ல கல் உப்பு பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. கேட்டதை கொடுக்குமா இந்த கல்லுப்பு. இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம கல்லுப்பிடம் என்ன கேட்டாலும் அதை உள்வாங்கி கொண்டு நாம் கேட்ட விஷயத்தை நடத்தி தரும் என்பதுதான். கல்லுப்பு எந்த இடத்தில் இருந்தாலும் அதை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அதை நீக்கி விடுகிறது. அத்தனை சக்தியுள்ள பொருள்தான் கல்லுப்பு. அடுத்ததாக எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க, கெடுதல் செய்யவும் பயன்படுத்துகிறோம். இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம எங்கு வைத்திருந்தாலும் நல்ல வைப்ரேஷன்ஸ் ஏற்படும். அதை சுற்றி நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். அடுத்தது தனவசியத்தை ஏற்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள்தான் கிராம்பு. வாசனை இருக்கும் இடத்துல தன ஆகர்ஷணம் உண்டாகும். இத்தனை சக்தியுடைய இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து உங்கள் வீட்டின் நடுப்பகுதியில், அதாவது ஹாலில் மூன்று நாட்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவிகித பிரச்சனைகளும் காணாமல் போகும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. செலவே இல்லாத இந்த மிக எளிய வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செய்தால் கோடிகளுக்கு அதிபதியாகும் அதிசயம் கூட உங்களை தேடி வரும். இதை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் சுத்தமாக இருக்கும்போது காலையிலும் செய்யலாம், அல்லது மாலை நேரம் அல்லது இரவில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரங்களில் எப்போ வேண்டுமானாலும் இதை நீங்கள் செய்யலாம். முதல்ல ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. இந்த எலும்பிச்சை பழத்தை எடுத்து அதோட நான்கு திசை நான்கு பக்கங்களிலும் நீங்கள் நான்கு கிராம்பை உடையாமல் சொருக வேண்டும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல்ல ஊசி வைத்து அதில் ஒரு துவாரம் போட்டுவிட்டு அதற்குள்ளே நீங்கள் கிராம்பை சொருவினால் அந்த எலுமிச்சம்பழத்தில் கீறல் வராது.
உங்களுக்கு எளிதாக அதை சொருக முடியும். அதற்கு பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே அந்த அகலில் நீங்கள் கல்லுப்பு எடுத்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதுக்கு மேலே நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை, கிராம்பு சொருகின எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அது மேலே வச்சுருங்க. இதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு ஹாலில் திறந்தபடி வைக்க வேண்டும். மூன்று நாட்கள் ஒரே இடத்துல இருக்குமாறு யார் கையும் எட்டாதவாறு வைப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை வைத்தால் மூன்று நாட்கள் கழித்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த மூன்று பொருட்களையும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு நீங்கள் குளித்து விடுவது நல்லது. அடுத்த மூன்று நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எல்லா வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். உங்கள் வீட்டில் உங்களிடம் இருக்கும் அனைத்து எதிர்மறை ஆற்றல்களும் மூன்று நாட்களில் நீக்கப்பட்டு விடும். நம்ம வீட்டில் நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும், கண் திருஷ்டி இருக்கும், இந்த மாதிரி நிறைய எதிர்மறை ஆற்றல்களை அனைத்துமே இந்த மூன்று பொருட்களுமே நீங்கள் இந்த மாதிரி ஹாலில் வைக்கும்போது மூன்றே நாட்களில் அது அத்தனையும் நீக்கப்பட்டு விடுகிறது. அதே மாதிரி எதிரி தொல்லை, நோய் நொடிகள், கண் திருஷ்டி இது எல்லாமே அகன்றுவிடும். பணம் வருவதற்கான தடைகள் எதெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் இது நீக்கிவிடும். பல வழிகளிலும் பணம் உங்களை தேடி வரும். வீட்டில் உங்களுக்கு அதிக வரவுள்ள உங்களுக்கு பணமானது அதி வந்து சேரும்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து மூன்று நாட்கள் உங்கள் ஹாலில் வைக்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத பல வழிகளிலும் பணமானது வந்து சேரும். பணம் குவியும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த பொருட்கள், தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மூன்று பொருட்களும் மிக சக்தி வாய்ந்தவை. அதனால் இந்த மூன்று பொருட்களை நம்ம சேர்த்து ஹாலில் வைக்கும்போது மிக மிக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மூன்று பொருட்களுமே எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருட்கள், செலவெல்லாம் ஆகாத ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான் இது. இந்த வழிபாடை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து நீங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி நீங்கள் புதிதாக ஒரு அகல் எடுத்து கல்லுப்பு, எலுமிச்சம்பழத்தில் கிராம்பு சொருகி அப்படி வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு மிக பெரிய ஒரு மாற்றம் வரும். வீட்டில் நல்ல முன்னேற்றம் வரும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கி வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.